ரம்யா, ரம்யா,
என்ன
இந்த எழுமா காஃபி.
இப்ப எதுக்கு என்ன எழுப்புனீங்க?
காஃபி கொடுக்கறதுக்கு எழுப்பணும்மா.
சப்பா எனக்கு தூக்கம் வருது போங்க.
சரி தூங்கு, இது குடிச்சிட்டு வந்து ஏழு. பொட்டை பிள்ளை இவ்வளோ நேரம் தூங்குறதா? டைம் என்ன ஆகுது பாரு. காலேஜுக்கு
போதும், அதெல்லாம் நீங்க பேசாதீங்க, வச்சுட்டு போங்க.
டைம் ஆகுது, எழுமா.
நான் எல்ற வச்சுட்டு போங்க.
எழுமா சொன்னா ஏமா சொல்ல சொல்ல அப்படி படுத்துனுக்குற?
உங்க வேலை டீ குடுக்குற வேலை வச்சுட்டீங்கல்ல, போங்க. சும்மா தூங்க கூட விடாது இல்லையா?
டைம் ஆகி போச்சு, அதுக்கு தான் சொன்னேன் எழுந்து குடிச்சிட்டு ரெடியாக மானாவா போமானாவா நீ காலேஜுக்கு? இன்னும் தூங்கி
எனக்கு தெரியும் போறதுக்கு, நீங்க எதுவும் சொல்ல தேவையில்லை, நீங்க கிளம்புங்க. டீ குடுக்குற வேலை முடிஞ்சிச்சுல்ல, நீங்க போங்க.
நான் கடுக்கட்டா என்ன பண்றது?
சும்மா தூங்க கூட விடாம தொந்தரவு பண்ணின்னு இருக்கிறதே சப்பா எப்பா வைக்கிறாங்க. சூடா இருக்குது.
ஏமா அவ்வளோ ஏம்மா
ஏன் நீ இப்படி பண்ணீங்க?
நான் என்ன பண்ணம்மா? வச்சுட்டு தானே போ.
எதுக்கு இப்ப காஃபிய போய் எதுக்கு நீ என் மூஞ்சில ஊத்துனீங்க?
நான் எங்கம்மா ஊத்துனேன்?
வலிக்குது, எரியுது அண்ணி.
ஐயோ, நீ என்ன, நான் இங்க தானேம்மா வச்சுட்டு போனேன். நீ என்னம்மா என் மேல பழி சொல்லிருக்கிற?
நான் எல நான் எல
நான் என்ன பண்ணல, இந்த மாதிரி எல்லாம் சொல்லாத என்ன.
போதண்ணி, அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு என்ன ரொம்ப கொடுமைப்படுத்தாதீங்க.
ஐயோ என்னம்மா நீ இப்படி பழி சொல்ற? என்னம்மா நான் பண்ணேன்? ஐயோ கடவுளே.
எப்படி எரியுது எனக்கு, ஏன் இப்படி பண்றீங்க நீங்க?
ஆ நான் செய்யலம்மா, ஏம்மா அப்படி பழி சொல்ற? நான் வச்சுட்டு இங்க போனேன், நீ எடுத்து குடிச்சு
எரியுது, டீ காஃபி மேல ஊத்துனதெல்லாம் எரியுது.
என்னம்மா சவுண்டு? என்னாச்சு?
அண்ணா, நான் வந்து காலையில சீக்கிரமா எழலன்னு சொல்லிட்டு அண்ணி வந்து என் மூஞ்சிலேயே சூடான காஃபி எடுத்து ஊத்திட்டாங்க அண்ணா. எனக்கு ரொம்ப எரியுது அண்ணா, ஏன் இப்படி பண்றாங்கன்னே தெரியல.
ஏம்மா அவள் காப்பி குடித்தா குடிக்கிறா, குடிக்கல அவள் டைமுக்கு எழுந்து போகிறா. நீ ஏம்மா வேணும்னு கொண்டாந்து அங்கே ஊற்றுற?
பண்ணல. நான் நான் கீழே தான் வச்சுட்டு போனேன். எப்படி ஊத்திக்கினாலும் என்ன பண்ணா தெரியல, அது போய் சொல்.
பொய் சொல்றாங்க அண்ணா, அண்ணி பொய் சொல்றாங்க.
ஐயோ
என்ன பா நான் தூங்குறத பார்த்தாவே உங்களுக்கு ஆவறதுல சூடான காஃபி எடுத்து கொடுக்குறேன்னு வந்துட்டாங்க.
நான் ஏம்மா அப்படி பண்றேன்? தாய்க்கு தாயா உன்னை நான் பாத்துக்கிறேன்ல, என்ன ஏம்மா அப்படி சொல்லி தர்றேன்?
போதத்த அண்ணன் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க நடிக்காதீங்க. ரொம்ப என்னை எவ்வளவு கொடுமைப்படுத்துறீங்க நீங்க.
ஐயோ நான் தப்பு பண்ணலன்னு சொல்ற, மேல மேல என் மேல தப்பு சுமத்தின்னு எப்படி என்னப்பா?
அப்ப இங்க பாருங்க, இங்க பாருங்க, எப்படி காஃபி ஊத்தின்னு எப்படி வெந்து நிக்குது பாருங்க.
ஏம்மா அவள் விருப்பத்துக்கு விடுமா. காஃபி குடிக்க ஆறுன பின்னாடி குடிக்கிறா, இல்லைனாக்கா காஃபியே கொடுக்காத. அவள் இஷ்டத்துக்கு விடுமா, அவள் விருப்பத்துக்கு. அவளை கொடுமை பண்ணாக்கா பல்லெல்லாம் பளபளன்னு விழுந்துடும் அப்படியே. டெய்லி இதே வேலை.
இப்போ திருப்தியா உனக்கு? எப்போ நிம்மதியா இருங்க.
நான் என்ன பண்ண நீ நீங்க பண்ணிட்டு இப்ப என்ன பார்த்து பல்லு சொல்றீங்க?
சும்மா இல்லாத
ம், புடவைய பாத்தியா? புடவை மினு மினு மினுன்னு தேவையா? கிச்சன்ல வீட்டு வேலை செய்யறவங்களுக்கு இந்த புடவை. அண்ணி என்ன பண்ணுகிறீங்க?
இதெல்லாம் தொடச்சுன்னுக்கிறேன், பண்ணின்னு என்ன பண்ணிக்கிறதுனாக்கா?
என்ன இந்த புடவை மினு மினு மினுன்னு எங்க வெளியே போற மாதிரி
ஏன் கட்டினா என்ன இப்போ?
கட்டக்கூடாது.
ஏன்
கிச்சன்ல வீட்டு வேலை செய்யறவங்க இந்த மாதிரி எல்லாம் மினு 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 நல்லா கட்டின்னு திரியக்கூடாது.
இது என்ன இது அநியாயமாக்குது?
நான் சென் சொல்றதுதான் சட்டம், சரியா?
ஏ நான் எது கட்டணும் பண்ணணும்னு எனக்கு தெரியாதா?
உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி, நீங்கெல்லாம் இந்த புடவையை கட்டக்கூடாது, அவ்வளவுதான்.
ஆ நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன். ஏ என்னதான் உங்கள் அண்ணன் உனக்கு சப்போர்ட் பண்ணுறதான கூட பண்ணட்டும்.
கேளுங்க என்ன? ஆ,
நான் எங்கேருந்தோ வந்து கட்டுன்னு வந்தவன் கூட என்னை இந்த மாதிரி கொடுமை நாத்தனா அந்த மாதிரி என்னை படுத்தவே படுத்தாத.
அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஏன் இந்த மாதிரி பண்ணுற என்ன?
நான் இப்படிதான் பண்ணுவேன், நான் அப்படிதான் பண்ணுவேன்.
ஏன் எது செய்கிற அப்படி? எப்படி செய்கிற?
என் இஷ்டப்படி தான் இங்க இருக்கணும்.
ஆ
இல்லைன்னா வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிடு அனுப்பிச்சிட்டா எங்க அண்ணா சொல்றாங்க பாக்குறீங்களா?
ஆ அது அனுப்ப முடியுமா?
ஆ, அந்த பயம் இருக்கட்டும்.
ஆ எப்படி அது சொல்லு பார்க்கலாம்.
ஆ என்ன சொல்லு பார்க்கலாம்.
இதெல்லாம் உனக்கே நியாயமாப்படுதா?
இந்த வீட்டுல இருந்தா எப்படி இருக்கணுமோ நான் வச்சதுதான் சட்டம். எப்படி இருக்கணுமோ அப்படிதான் இருக்கணும். இல்ல முடியாது அப்படியெல்லாம் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா நடைய கட்டுங்க உங்க அம்மா வீட்டுக்கு. முதல்ல இந்த புடவைய உருவுங்க. எனக்கு இந்த புடவை பிடிக்கல, போய் எதனா பழசு எதானே இருக்குதா பாருங்க, கட்டின்னு வந்து வேலை செய்யுங்க. வீட்டு வேலை செய்யறதுக்கு புடவையா மினுமினுன்னு புடவை.
யாரு யாரு எது கட்டினாலும் கட்டணும். இப்போ திருப்தி அடி உனக்கு? மாற்றின்னு வந்துட்டு திருப்தியா உனக்கு? நான் வேலைக்காரி மாதிரி இருந்தால் தான் உனக்கு சந்தோஷம், நிம்மதியாக்குதாப்பா? நீ பெத்த தாய் மாதிரி பாரு.
உம், இப்பதான் சந்தோஷமா இருக்குது எனக்கு. அப்படியே மினுக்கின்னு தெரியுது, மினுக்கின்னு வீட்டு வேலை செய்யறதுக்கு கூட அப்படியே மினுக்கின்னு தெரியணும்.
அதில் என்னாடி உனக்கு சந்தோஷம்? நான் எப்படி பண்ணா உனக்கு என்ன?
அதெல்லாம் எனக்கு பிடிக்கல.
கட்டுக்கிற துணி அவுக்குற மாதிரி பண்ணுவாங்களா? கட்டின்னு வந்துட்டேன், சந்தோஷமா சந்தோஷமா இரு.
ஏன் இது புடவை இல்லையா? இதுவும் புடவை தானே, இதுவும் புடவை தானே. இந்த புடவை தான் உங்களுக்கு கரெக்டா இருக்குது, மேட்சா இருக்குது. இதை விட்டுட்டு ரொம்ப அதிகமா எல்லாம் ஆசைப்படாதீங்க, சரியா?
இதெல்லாம் நான் ஒன்றும் ஆசைப்படல. நீ பண்றதெல்லாம் ரொம்ப ஓவரு, அதெல்லாம் நான் சொல்ல முடியாது, விடு.
போதும் போதும், என்ன சபிக்கிறீங்களா?
நான் ஒன்றும் சபிக்கல.
அவ்வளவுதான், நான் அண்ணன் கிட்ட வந்து சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ.
ஏ போ, வேலையை பாரு. சும்மா இது பண்ணு.
ஓவரா பேசுற வேலை வச்சுக்காதீங்க.
நான் ஒன்றும் வச்சுக்கல, போ.
ம், கூட கூட பேசுறீங்க, பயம் விட்டு பச்சா வைக்கிறேன், இருங்க அண்ணன் கிட்ட வைக்கிறேன்.